அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று சரஸ்வதி அன்னை பாடல் பாட இருக்கிறேன். சரஸ்வதி அன்னை காயத்ரி மந்திரம். ஓம் வாக்தேவியை வித்மஹே காமராஜாய தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். சரஸ்வதி அன்னை பாடல். மஞ்சள் குங்கும நவராத்திரி மங்கள சுபராத்திரி மங்கையர் மகிழ்ந்திடும் அருள் ராத்திரி சிங்கார நவராத்திரி. மஞ்சள் குங்கும நவராத்திரி மங்கள சுபராத்திரி மங்கையர் மகிழ்ந்திடும் அருள் ராத்திரி சிங்கார நவராத்திரி. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பாதம் சரணடைவோம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பாதம் சரணடைவோம். கல்வியும் செல்வமும் வீரமும் தந்திடும் மூவரை நாம் சரணடைவோம். கல்வியும் செல்வமும் வீரமும் தந்திடும் மூவரை நாம் வணங்கிடுவோம். நாம் சரணடைவோம், நாம் வணங்கிடுவோம். அம்மா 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 அம்மா. முப்பெரும் தேவியர் பொற்பாதம் போற்றி, முப்பெரும் தேவியர் பொற்பாதம் போற்றி. ஒப்பில்லா வாழ்வு பெற்றிடுவோம், ஒப்பில்லா வாழ்வு பெற்றிடுவோம். முப்பெரும் தேவியர் பொற்பாதம் போற்றி ஒப்பில்லா வாழ்வு பெற்றிடுவோம். முத்தமிழாலே மாலைகள் சாற்றி முந்தை வினையை மீட்டிடுவோம், வென்றிடுவோம். நன்றி.